Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலா என்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமைகின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா புதிய வீடியோக்கள், புதிய rasi palangal தினந்தோறும் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. எனவே அனைவரும் ஆதரவு தாருங்கள். ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் லாபஸ்தானாதிபதி சூரிய பகவான் வந்து 7ஆம் இடத்துல உச்சமடைந்து குருவுடன் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு வேற லெவலில் கெத்து காட்டக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எந்த வகையில செழிப்பு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வழக்கமான தொழில் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்குங்க. மேலும் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகமும் சூப்பராக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. அதன் மூலமாக பல்வேறு பிரச்சனைகளை வந்து நீங்கள் இன்றைய தினம் சிறப்பாக சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் உங்கள் பேச்சு திறமையும் பயன்படுத்தலாம். அனுபவபூர்வமான உங்கள் பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கான நல்ல ஒரு மதிப்பை உயர்த்திக் கொள்ள முடியும், நல்லா கெத்து காட்ட முடியுங்க. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு நல்ல முடிவில் இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளுங்க. புதிதாக தங்க நகைகள், ஆடைகள் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அணிகலன்களை வாங்குவீங்க. எனவே அந்த மாதிரி பிடித்தமான பொருட்களை வாங்குவதன் மூலமாகவும் அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது சொந்த பந்தங்கள், உங்களது குடும்ப உறவுகள் என அனைத்து உறவுகளையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு பிரியமான நண்பர்கள், உறவினர்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி வைத்து நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் பணிகள் மூலமாக அந்த காரியங்களை சிறப்பாக செய்வதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மதிப்பை உயர்த்திக் கொள்ள முடியும். நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் நிறைய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். உங்களது ஒவ்வொரு முயற்சிகளும் நல்ல அனுபவத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தருங்க. எனவே அது உங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்றாக அமையுங்கிறதுனால சந்தோஷமான ஒரு நாள். தைரியமாக செயல்படணுங்க, அது ரொம்ப அவசியம். துணிச்சலாக தைரியமாக செயல்படுங்க. இன்னைக்கு வெவ்வேறு வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் வந்து அதிகமாக கிடைக்குங்க. உங்கள் முயற்சிகளை மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சுணக்கம் இல்லாமல் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் பல பிரச்சனைகளுக்கு நீங்கள் திடீர் முடிவுகளை எடுத்து நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு தேவையான உதவிகள், ஒத்துழைப்புகள் எல்லாமே மனதிற்கு திருப்திகரமாக அமையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சில பேர் புதிய வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதன் மூலமாக இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்கும். ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான விலை மதிப்பு மிக்க பொருட்களை வாங்குறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கொடுங்க. மேலும் உங்களுக்கு மதிப்பும் உயரக்கூடிய நல்ல ஒரு பெருமைமிக்க தருணங்கள் வந்து சேரலாம். எனவே அற்புதமான ஒரு நாள். நல்ல பொருட்சேர்க்கை ஏற்படும், வண்டி வாகன வசதிகள் பெருகும், உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நல்ல நேரம் இதுங்குது. அதனால் பயன்படுத்தி கொண்டு தைரியமாக உங்கள் காரியங்களில் ஈடுபடுங்கள் நண்பர்களே. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய சந்தோஷமான சூழ்நிலை இப்பொழுது இருக்கிறதுனால நீங்க இன்னைக்கு நாள் முழுக்க ஹாப்பியாக இருப்பீங்க நண்பர்களே. இந்த தினம் நீண்ட கால அடிப்படையில் ஏதாவது முதலீடு செய்றீங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. வியாபார ரீதியாக உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்க நீங்க குறுகிய கால முதலீடுகளை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எந்த முதலீடுகளாக இருந்தாலும் உங்க அனுபவத்தை பயன்படுத்தி நீங்க முதலீடு செய்வது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாவது அவுட்டிங் போகலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் வந்து ஆனந்தமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு அருமையான ஒரு நாளாக நீங்க அமைப்பிடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க காதலர் கூட இன்றைய தினம் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் இதுவரை இல்லாத நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய நல்ல யோகம் சூப்பராக இருக்குங்க. இருந்தாலும் நீங்களாக அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்கள் எதுவுமே இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. பிடிக்காத பேச்சுக்களையும் பேசக்கூடாது. கொஞ்சம் கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. உங்க மனக்குறந்த உங்க காதலரை வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி எந்த கட்டாயமும் படுத்தக்கூடாதுங்க. அதையும் கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க ஹோல்சேல் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி அல்லது ரீட்டைல் வியாபாரிகளாக இருந்தாலும் சரிங்க, சில்லறை வியாபாரம் மொத்த வியாபாரம் அனைத்துமே இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நல்ல வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல முன்னேற்றகரமான பாதைக்கு வந்து சேரும். அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. நல்ல ஒரு நாள் இன்றைய தினம். உங்க சேல்ஸ்ல இன்னைக்கு நீங்க வேற லெவலில் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண முடியும். அதனால விற்பனையாளர்கள், தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. உங்க வீட்டுக்காக குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை நீங்க ஒதுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்துல சில நெருக்கமான ஒருவரோட உங்களுக்கு மீட்டிங் ஏற்படுறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நெருக்கமான நபர்கள் சில நபர்களுடன் உங்களுக்கு வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அது உங்க மனநிலையை பாதிக்காம நீங்க பாத்துக்கோங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன வருத்தங்கள் உங்களுக்கு வந்து சேரலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. ஆனா திருமண வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க அதிகமான நல்ல அன்பை இன்றைய தினம் பெற முடியும். கடந்த காலங்களாக நீங்க சில சோதனைகளை இல்லற வாழ்க்கையில சந்தித்திருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிகமான அன்பு உங்க வாழ்க்கை துணையிலிருந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சின்ன சின்ன விஷயங்களில் மனக்குழப்பங்கள் ஏற்பட்டாலும் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து அந்த குழப்பங்களை தீர்த்து கொள்ளக்கூடிய வகையில் நண்பர்கள் உங்களுக்கு ஆலோசனை தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் வருமானத்தை வந்து நீங்கள் சிறப்பாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதனால உங்கள் சேமிப்பு வந்து நீங்கள் அப்படியே ஒரு லெவலில் வந்து மெயின்டைன் பண்ண முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் சில காரியங்கள் வந்து கைகூட முடியாமல் போகலாம். சில இருபதியான சூழல் கூட ஏற்படலாங்க. அதை கண்டு நீங்கள் உங்கள் மனச்சோர்வை வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்கள் காரியங்களை நீங்கள் முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டே இருங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்கள் வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஆனால் இன்னைக்கு பண வரவுகள் வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் வெள்ளம் வரும்போது தான் அணை கட்ட முடியும். அதனால பணம் வர இந்த வேலையில சேமிப்பை கொஞ்சம் உயர்த்தறதுக்கு நீங்கள் மேற்கொள்ள வேண்டுங்க. நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தேவையில்லாத செலவுகள், ஆடம்பரமான செலவுகள்லாம் பண்ணிட்டு பணம் நீங்கள் ஃபுல்லாக கோட்டை விட்டு அப்புறமா பணம் இல்லை வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இன்றைய தினம் செல்வ செழிப்பான ஒரு நாள். அதை சிறப்பாக பயன்படுத்தி புதிதாக சேமிப்புகள் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. ஆனால் நீண்ட கால அடிப்படையில் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேண்டாம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 9 நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மதிப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. உங்களது அனுபவபூர்வமான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு எத்தனை சூழ்நிலை ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகளை எடுத்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே நல்ல ஒரு முடிவுகள் பிரச்சனைகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க சொந்த பந்தங்கள், ரிலேட்டிவ் எல்லாம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள், உதவிகளை தாராளமாக செய்வாங்க. அதனால ஒரு நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களது சக ஊழியர்கள் என அனைவரிடமும் இன்றைய தினம் நீங்கள் நல்ல மதிப்பு பெறக்கூடிய வகையில மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மற்றவங்களுக்காக அவங்களுக்கு மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் பாடுபடுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் சில மறைமுகமான நன்மைகள் உண்டுங்க. எனவே திருப்திகரமான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு அலுவலக பணியில நல்ல கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நிறைய விஷயங்களை புதுசாக ட்ரை பண்ணும்போது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் துணிச்சலாக நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.